முதல், சோகத்தை மறந்தால் மட்டுமல்ல, அதை கடந்து சிரிக்கத் தெரிந்தால்தான் நீ வலிமையானவன். இரண்டு, ஒரு தோல்வி உன்னை முடித்து விடாது, அது உன்னை புதிய பாதைக்கு அனுப்பும் தொடக்கம். மூன்றாவது, மனசு உடைந்தால் கூட சிரிக்கத் தெரிந்தவன் வாழ்க்கையில் எவராலும் வீழ்த்த முடியாதவன். நான்காவது, இன்று நீ சோகமாக இருந்தாலும் நாளை அந்த சோகமே உன் வெற்றிக்குக் காரணமாகும். ஐந்து, உன் முகத்தில் சிரிப்பு வந்தால் உலகமே உன் பக்கம் திரும்பும். ஆறாவது, நம்பிக்கையை உயிரோடு வைத்துக்கொள். அதுதான் உன் வாழ்வின் உண்மையான மருந்து. ஏழு, வாழ்க்கை நின்றுவிடவில்லை. நீ ஒரு சிறிய சிரிப்பை தர வேண்டும், அது போதும். எட்டு, இன்றைய வலி நாளைய வலிமை, அதனால் அழ வேண்டாம், எழுந்து நில்லு. ஒன்பது, உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்றும் திறன் உன்னிடம் இருக்கு, அதை நம்பு. பத்து, சோகமான முகத்துக்கும் மலர்வதற்கான நேரம் வரும், அந்த நேரம் இன்றுதான்.